வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சசிகுமார் சிம்ரன் நடிப்பில் வெளிவந்திருக்கும் Tourist Family அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வந்து படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். இலங்கையில் ஏற்படுற மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு அப்புறம் இலங்கையிலேருந்து ஒரு குடும்பம் வந்து அகதியாக தமிழ்நாட்டுக்கு வராங்க. அந்த குடும்ப தலைவன் பேர் வந்து தாசு. அவருக்கு ஒரு மனைவி, ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க ஒரு வழியாக தப்பிச்சு ராமேஸ்வரத்தில் கரையேறுறாங்க. கரையேறும் போதே போலீஸ் இவங்களை பிடிச்சிடுது. சரி, இவங்களுடைய ஏழ்மை நிலைமையை பார்த்து போலீஸ் அவங்கள சரி கண்டுக்காத விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் தாஸ் மனைவியோட அண்ணன் வந்து இவங்களை பார்த்து சென்னைக்கு கூட்டுன்னு வந்து ஒரு காலனியில் குடி வைக்கிறாரு. குடி வைக்கும் போதே சொல்கிறாரு, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் யாருக்கிட்டையும் பழகாதீங்க, இங்கெல்லாம் நல்லா பழகுவானுங்க, ஆனால் உனக்கு ஆபத்துன்னு வரும்போது விட்டு ஓடி போயிடுவானுங்க, அதனால் யாருக்கிட்டையும் ஒன்றையும் வச்சுக்காத, நீயே இலங்கையில் வ இருந்து வந்த அகதி, அப்புறம் எதனா ஒன்று மாட்டினா ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் மனைவியோட அண்ணன் வந்து எச்சரிக்கிறாரு. இவங்க சரி சரின்னு சொன்னாலும் இவங்க மனைவியும் சரி கணவனும் சரி ரொம்ப தங்கமான ஆளுங்க. அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் ரொம்ப அன்பாக பழகுறாங்க. அவங்கள வந்து இவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக பழகுறாங்க. இது நடுவில் இவங்க ராமேஸ்வரத்துலேருந்து வரும்போது இவர் தாஸ் என்ன பண்ணுவார், ஒரு இவர்கிட்ட இருந்த வேஸ்ட்டு குப்பையை எடுத்து குப்பை தொட்டியில் போடுவார். அன்னைக்கு மறுநாள் வந்து அந்த குப்பை தொட்டியில் ஒரு பாம்பு ஒன்று வெடிச்சு போகுது. பெரிய உயிர் சேதம் இல்லைனாலும் போலீஸ் வந்து விசாரிக்கும் போது இந்த கேமராவில் வந்து தாஸ் வந்து குப்பை தொட்டியில் குப்பை போடுறத வந்து சிசி ஃபுட்டேஜில் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இந்த இலங்கையிலேருந்து தப்பிச்சு வந்த இந்த இலங்கை குடும்பத்துக்கும் இந்த பாம்புக்கும் வந்து சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்தை தேடின்னு வராங்க. அதுக்கப்புறம் தாசனுடைய குடும்பத்துக்கு என்ன ஆணுச்சு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. ஒரு சாதாரண கதை, அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திரைக்கதையாக மாற்றி இந்த படத்தை வந்து விறுவிறுப்பாக வந்து எடுத்திருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டர் அபிஷன் ஜீவிந்த். முக்கியமாக அந்த படத்தில் வந்து இந்த தாஸ் கேரக்டரில் வந்து சசிகுமார் நடிச்சிருக்காரு. சசிகுமாருக்கு வந்து இந்த அயோத்தி படத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான படம் இந்த படம் கிடச்சிருக்கு அவருக்கு. ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. முக்கியமாக இவருக்கு ஒரு வேலை கிடைக்கும், அப்புறம் திடீர்னு அந்த வேலை போயிடும். அந்த கவலையில் வந்து குடிச்சிட்டு வந்து மனைவிக்கிட்டேயும் அவருடைய மகன்கிட்டையும் சண்டை போடுறது, அப்புறம் திட்டினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அவருடைய பையன்கிட்ட சாரி தம்பி தெரியாத பேசிட்டேன் மன்னிச்சுக்கோ அப்படின்னு கெஞ்சறது, முதல் மாதம் சம்பளம் கிடச்சோடனே மனைவிக்கு வந்து வளையல் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, இப்படியாப்பட்ட அந்த ஒரு குடும்ப தலைவனாகவே இந்த படத்தில் வந்து சசிகுமார் வாழ்ந்துருக்காரு. அவருடைய மனைவியாக வந்து சிம்ரன் நடிச்சிருக்காங்க. சிம்ரன் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம்.
கணவனுக்கும் பையனுக்கும் ஏற்படுற சண்டையில நடுவில் இவங்க தவிக்கிறதாகட்டும், மன கணவன்கிட்டையும் குழந்தைங்கிட்டையும் ரொம்ப அன்பாக இருக்கிறது, போலீஸை பார்த்து பயப்படுறது, பக்கத்து அக்கத்துக்கிட்டலாம் அன்பாக பழகிறது. ஒரு டைம் வந்து காலனியில் வந்து ஒரு விழா நடக்கும்போது எல்லாரும் வற்புறுத்தி கூடுவே ஸ்டேஜில் ஏறி நின்றுன்னு அந்த ஆள் தோட்ட பூபதி பாட்டுக்கு வந்து ஒரு சூப்பராக ஒரு குத்தாட்டம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து சிம்ரன் வந்து மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர மற்றவங்களும் இந்த படத்தில் வந்து சிறந்த நடிப்பை கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட இருந்த அந்த நடிப்பை வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் வாங்கியிருக்காரு. அடுத்தது வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக சொல்ல வேண்டியது வந்து ஷான் ரோல்டனுடைய மியூசிக்கை சொல்லணும். ஒரு முக்கியமான காட்சியில் வந்து பின்னணியில் பாடும் அந்த பாடல்களும் சரி, அந்த பாடல்களுடைய வரிகளும் சரி, மனசை அப்படியே எதமாக வருடி கொடுக்குது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இப்போ வர படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து கழுத்தை வெட்டுறதும் கையை காலை வெட்டுறதும் அப்படியே இந்த ரத்த கலரியாக வர சீன் இந்த படத்தில் கிடையாது. அதேமாரி படத்தினுடைய ஹீரோ வந்து ஒரே ஆள் வந்து நூறு பேரை அடிச்சு விரட்டுற அந்த அபத்தமான சண்டை காட்சிகள் இந்த படத்தில் கிடையாது. குடும்பஸ்தன் ஒரு படம் கொஞ்ச நாளுக்கு முன்னே வந்தது. அந்த படத்துக்கு அப்புறம் தமிழில் வந்திருக்கிற ஒரு மிக சிறந்த ஒரு நல்ல படம் இந்த Tourist Family படம். மிஸ் பண்ணாத தேட்டரில் போய் பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.